ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத ஒரு நல்ல செய்தி, சந்தோஷமான செய்தி உன் செவியில் கேட்கும். நம்பிக்கையோடு ஒரு நிமிடம் என் பாதத்தை பார். எந்த செய்தி வர வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அந்த செய்தி உன் செவியில் கேட்கும். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை ஆனந்தப்படுத்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் எது கிடைக்க வேண்டுமோ அது கிடைத்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் நல்லதாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நடந்ததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உன் மனதார நினைத்து கொண்டு என்னுடைய பாதத்தை பார்த்து இதை மட்டும் ஒரு நிமிடம் சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் எதுவாக இருந்தாலும் அதை தவிடுபடியாக்கி உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்கிறேன். நீ எந்த செய்தி வர வேண்டும் என்று நினைக்கிறாயோ அந்த செய்தியை உன் உயிரான உறவை விட்டு சொல்ல சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ஆனந்தாய நம, ஓம் ஸ்ரீம் ஆனந்தாய நம, ஓம் ஸ்ரீம் ஆனந்தாய நம, ஓம் ஸ்ரீம் ஆனந்தாய நம என்று உன் மனதார சொல்லிக்கொண்டே என் பாதத்தை பார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னல்கள் யாவும் தவிடுபடியாகி உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான நல்ல செய்தியை சொல்லுவார். யாரிடமிருந்து எந்த செய்தி வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாயோ அந்த சந்தோஷ செய்தி, அந்த குட் நியூஸ் உன் செவியில் கேட்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய ஆனந்தத்தை அடைவாய். இதை உன் சாயப்பா உறுதியான சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.